ஏ ஹாய்ப்பா! எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, ஓகே. ஆம், இன்னைக்கு ஒரு விஷயம் தான் சொல்ல போறேன். சப்போஸ் பிடிக்காதவங்க வந்து ஸ்கிப் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிருங்க, ஓகேவா? நம்ம பொதுவா வந்து நம்ம ஃபேமிலியில வந்து சொந்தக்காரங்க வீட்ல ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னு சொன்னா வந்து பொண்ணுங்கள பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹாப்பியா இருப்பாங்க. ஏன்னா வந்து அந்த மாதிரி டைம்ல தான் வந்து சொந்தக்காரங்க, அதாவது அவங்க அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சிங்க எல்லாம் வந்து ஒண்ணா சேர்ந்து செலிப்ரேட் பண்ற மாரி இருக்கும். செலிப்ரேட் பண்றதுன்றத விட அவங்களெல்லாம் பார்க்க போறோன்ற விஷயம் வந்து ரொம்ப அவங்களுக்கு சந்தோஷத்த குடுக்கும். ஏன்னா வந்து கல்யாணம் பண்ணி குடுக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா ஃபேமிலியா ஒட்டுக்கா இருப்பாங்க. கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னாலே வந்து, அந்த நம்ம வீட்ல இருந்த ஒரு சுதந்திரம் வந்து அவங்களுக்கு இருக்காது. எப்படா நம்ம வீட்டுக்கு போவோம், நம்ம அப்பா அம்மாவ பார்ப்போம், நம்ம அண்ணன் தம்பிங்கள பார்ப்போம் அப்படின்ற மாரி தான் இருக்கும். அந்த மாரி இருக்கிறன்றச்சு அந்த மாரி ஒரு விசேஷம் வச்சாங்க அப்படின்னா, பொண்ணுங்க ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. அதுவே ஆம்பளைங்கள பார்த்தீங்க அப்படின்னா வந்து பயப்பட ஆரம்பிச்சுருவாங்க. என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஐயய்யோ! ரெண்டு லேடீஸ் சேர்ந்தாலே வந்து சண்டை கட்டிருவாங்களே! இப்ப வேற இந்த மாதிரி விசேஷம் வருதே! யார் யார் என்னென்ன சண்டை கட்ட போறா? அப்படின்ற மாரி அவங்களுக்கு மைண்ட் தாட் வந்துரும். நான் ஒண்ணும் இல்ல, உண்மதான் அது. இல்லன்னுலாம் சொல்ல முடியாது. ஒரு நாலு, அஞ்சு சொந்தக்காரங்க இருந்தாங்கன்னா, எல்லாருமே வந்து எதையும் பத்தி யோசிக்காம இருக்க மாட்டாங்க. ஆனா யாராவது ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா, குட்டைய குட்டைய குழப்பி விட்டுருவாங்க. "என்ன உங்க அண்ணன் அப்படி வந்துட்டான், அப்படி ஒதுங்கி நிக்கிறான். உன் தங்கச்சி ஒண்ணும் செய்ய மாட்டேங்கிறா. அவ ஒதுங்கி நின்னுட்டு இருக்கா. நீ எதுவும் கேட்க மாட்டியா?" அப்படின்னு ஒரு வார்த்தை அப்படியே கொளுத்தி போட்டா மட்டும் போதும். அத அப்படியே தொட்டு, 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 தொட்டு அப்படியே பிரச்சனை பெருசாக ஆரம்பிச்சுரும். அதனால வந்து விசேஷம்னு ஒண்ணு வச்சோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி இருந்தாலும் ஒரு சின்ன சண்டை, உரசலெல்லாம் வரதான் செய்யும். அதுக்காக வந்துட்டு பயப்படாதீங்க. எதா இருந்தாலும் வந்து அப்புறம் இன்னொரு விஷயம். நம்ம அதாவது ஒரே வீட்ல வந்து பொறந்துட்டு வந்து ஒருத்தங்க வந்து கொஞ்சம் வசதியா இருப்பாங்க. அதாவது நீங்க கட்டிக் குடுத்த தங்கச்சியா இருக்கட்டும், இல்ல உங்க வீட்டுக்கு வந்தவங்களா இருக்கட்டும், உங்க அண்ணனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் ஒரு மூணு பேர், நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா வந்து, எல்லாரும் ஒரே மாரி வசதியா இருக்க மாட்டாங்க. யாராவது கொஞ்சம் மேல இருப்பாங்க, ஒருத்தவங்க கீழ இருப்பாங்க. ஆனா மேல இருக்கிறவங்க வந்து கீழ இருக்கிறவங்கள மதிக்கவே மாட்டாங்க. கூட பொறந்தவங்களா தான் இருப்பாங்க. ஆனா மதிக்க மாட்டாங்க. அது வந்து ரொம்ப கொடுமையான விஷயம். ஆனா வந்து லேடீஸ்ங்கலாம் வந்து அப்படி பார்க்கவே மாட்டாங்க. சில பேர் இருக்கலாம். ஆனா வந்து பொதுவா லேடீஸ் வந்து பாசத்துக்காக ஏங்குறவங்க, சரிங்களா? சொத்து பத்தெல்லாம் வந்து பார்க்கவே மாட்டாங்க. அண்ணன் தான் அண்ணன் என் அண்ணன் அப்படின்ற மாரி தான் பாசம் வருமே தவிர, அவன் வந்து பணக்காரனா இருக்கான், அவன் வந்து ஏழையா இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பெண்கள் வந்து பார்க்கவே மாட்டாங்க. அதனால பொண்ணுங்கள பொறுத்த வரைக்கும் வந்து பொறந்த வீட்டு சைடு இருக்கிற பாசத்த வந்து அவங்க கட்டையில போற வரைக்கும் அத மாத்தவே முடியாது. சரிங்களா? அதனால வந்து அவங்கள முடிஞ்ச வரைக்கி உங்க தங்கச்சிங்களையும் சரி, உங்க அக்காங்களையும் சரி, முடிஞ்ச வரைக்கும் கண் கலங்காம பார்த்துக்கங்க. அவங்க வசதி இல்லாம இருந்தாலும் பரவால்ல. ஏன்னா அவங்க உங்க கூடயே பொறந்தவங்க. ஏதோ எனக்கு தோணுச்சு நான் சொல்லிட்டேன். நான் சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பை.